பணிவு. என்னது பணிவா? பல சமயங்கள்ல பலரையும் பப்ளிக்லேயே கடிச்சிருக்கார். இப்ப கூட incredible இளையராஜான்னு தன்னையே சொல்லிக்கிறார் என்கிற எண்ணம் சிலருக்கு வரலாம். ஆம், ஆனால் சற்றே கூர்ந்து கவனித்தால் அவர் திறமைக்கு, வித்வத் கலையாளுமைக்கு மதிப்பு தர தயங்குவதே இல்லை. எம்எஸ்வியின் இடத்தை தான் அவர் பறித்து கொண்டார். ஆனால் எம்எஸ்வியை வாய் நிறைய அண்ணா என அழைப்பதில் இவருக்கு எந்த ஈகோவும் தர்ம சங்கடமும் இல்லை. எம்எஸ்வியை விரும்பி அழைத்து சேர்ந்து இசையமைத்ததெல்லாம் வேறெங்கும் நடக்காத சாதனை. இன்னொன்று கவனித்தீர்கள் என்றால் ராஜா பாடல் மேற்கோள் காட்டுவதெல்லாம் பெரும்பாலும் எம்எஸ்வி, ஜி ராமநாதன், நௌஷாத் என தன் சீனியர்களின் பாடல்களாகவே இருக்கும். ஜெயலலிதா எடுத்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி பாராட்டு விழாவில் அவர்கள் துப்பிய எச்சில் தன் இசை என சற்று அதீதமாகவே புகழ்ந்திருப்பார். அதுபோலவே பாலமுரளி கிருஷ்ணா, டிவிஜி, லதா மங்கேஷ்கர் என தன் இசை மூத்தோர்களிடம் ராஜாவின் பணிவையும் அன்பையும் கண்ணார காணலாம். மூத்தோர் என்றில்லை, சமீபத்தில் ரஞ்சனி காயத்ரி, ஏன் லிடியன் போன்ற பொடியன்களிடம் கூட அவரின் வாஞ்சையை காணலாம். ராஜா கவனிப்பது ஒருவரின் ஆளுமையை மட்டுமே. உங்கள் துறையில் நீங்கள் ராஜா என்றால் ராஜா உங்களுக்கான மரியாதையை நிச்சயம் தருவார். பேரார்வம் எல்லாம் தாண்டி அடிப்படையில் ராஜாவை உந்தி தள்ளுவது இசையின் மீதான அவரின் வாழ்நாள் வேட்கை. இசையை அவர் வேலையாகவே நினைப்பதில்லை. அப்படியிருந்தால் சலிப்பு தட்டி இருக்கும். இன்று அவர் நிரூபிக்க வேண்டியதென ஏதுமில்லை. சம்பாதித்து ஏதும் ஆகப் போவதும் இல்லை. ஆனால் எண்பது வயதை தாண்டியும் மனைவி, மகள் என தனிப்பட்ட இழப்புகளை தாண்டியும் ஒரு கர்ம யோகியாய் தன்னிச்சையான சுவாசம் போல இசையில் இயங்கிக் கொண்டே இருக்கின்றார். இசை ஒரு வாழ்வியல், ஒரு வேள்வி அவருக்கு. ஏன் எண்பது வயதில் உயிரோடு இருந்தால் விமான பயணம் செய்யும் அளவு உடல் ஆரோக்கியம் இருந்தாலே சாதனையாய் நினைப்பேன். ராஜா London உக்கு symphony செய்ய போகின்றார். ராஜாவுக்குள் கனன்று கொண்டிருக்கும் இசைத்தழலின் தீரம் அது. அவரின் symphony மட்டுமல்ல, ராஜாவும் வேலியன்ட் தான்.